சில குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜான் ஜெபராஜுக்காக ஜெபிச்சுட்டு அப்படி எப்பவும் பண்ற மாதிரி அப்படியே பண்ணுவோம். புது ஜெப குறிப்பு இருந்தா நீ அது பண்ணிடுறேன்னு கண்டுபிடிச்சு நீங்களும் சேர்ந்து ஜெபிக்கிறதா இருந்தா நீங்க சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. அப்புறமா உங்களுக்கு ஏதாவது குறிப்பு இருந்தாலும் நீங்க எங்களுக்கு அனுப்பலாம். இல்லாட்டி நீங்களும் எங்க கூட சேர்ந்து உங்க பிரச்சனைகளும் சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் பெரியவர், அவராலும் விடுதலை கொடுப்பார். எப்பேற்பட்ட காரியமானாலும் அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. எல்லாற்றுமே ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். ஆமென். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி சொல்றேன் ஏசப்பா. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. ராஜா நீர் நல்லவரப்பா. கிருபை நிறைந்த கிருபாகரனே ஸ்தோத்திரப்பா. ஒருவர் அதிசயங்கள் செய்கிறவரே ஸ்தோத்திரப்பா. நேற்று மாறாத கண்மலை ஸ்தோத்திரப்பா. ராஜாதி ராஜனே, மகிமை தேவனே, மகத்துவமானவரே, உன்னதமானவரே, உலக ரட்சகரே, நேற்று மாறாத கண்மலையே, என் மீட்பராகிய கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திர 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 ஸ்தோத்திர. சர்வ தேவனே, இந்த ஜெபத்துக்கு மனிதர்கள் எல்லா அதிசயத்தை அழிக்கப்பட்டியா. ஜெபத்துக்கு விரோதமாய் போராடுகிற பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிற இயேசுவின் நாமத்தில் பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிறார்.
ஆமென், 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 ஆமென்.
ஜெபத்துக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத மனுஷிக வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன் ஐயா.
ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. எரிச்சலின் ஆவிகள்
தோரிஷாகதீரி மக்கத்தார பரி சல பரி கலபரு கத்தார பரி சல பரி கபா. தோரிஷாகதீரி மக்கத்தார பரி கல பரி சல பரி கலபரு தர பரி சல பரி கபா. தோரிஷாகதீரி மக்கத்தார பரி சல பரி. ஜெபத்துக்கு விரோதமாய் செயல்படுற எல்லா பிசாசின் கிரியை கட்டி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாம கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். பொல்லாத கிரியில அழிக்கப்பட பிசாசு கிரியை அழிக்கப்படுவதாக இயேசுவின் ஜெபிக்கிற எல்லா விக்கிரகத்தை கிரியில கட்டி ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம்.
விக்கிரகத்தை கிரியை கட்டுகிறேன் இயேசுவின் நாமத்தினால.
ஆமென், ஆமென்.
தோரிஷாகதீரி மக்கத்தார பரி சல பரி கலபரவா.
ஸ்தோத்திரம்,
தோரிஷாகதீரி மக்கத்தார பரி சல பரி வந்த ஊழியத்துக்கு விரோதமாய் பேசுற எல்லா பிசாசு கிரியை கட்டி ஜெபிக்கிறியா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
தோரிஷாகதீரி மக்கத்தார பரி சல பரி கலபரு தர பரி சல பரி கலவா. தோரிஷாகதீரி மக்கத்தார பரி கலவா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஜெபத்துக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும், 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 நிர்மூலமாகட்டும்.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சாத்தானுடைய சகலகிரியை அழிக்கப்படுறது, பிசாசுகளை அழிக்கப்படுறது. எல்லா விக்கிரகத்துக்கு எனக்கு அக்னி இயேசு நான் அக்னியால் எரிக்கப்பட்டு போவதாக ஜெபிக்கிறியா.
ஆமென், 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 ஆமென்.
எல்லா மந்திர வல்லமைகள் பிடிச்சு வல்லமை செய்வனை ஆவி நான் எரிக்கிறேன், எரிக்கிறேன், எரிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென்.
இயேசுவின் நாமத்தை எரிக்கப்பட்டு போவதாக ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மந்திர வல்லமையை சுட்டி எரிக்கிறேன், சுட்டி எரிக்கிறேன், சுட்டி எரிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால.
ஆமென், ஆமென், ஆமென். ஏசப்பா நாமத்தால்.
இயேசுவின் நாமத்தை மந்திர வல்லமைக்கு சுட்டி எரிக்கப்படுவதாக.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இந்த ஜெபத்துக்கு விரோதமாய், இந்த ஊழியத்துக்கு விரோதமாய் போராடுகிற மந்திர வல்லமைகள் பிணிசு வல்லமைகள் செய்வனை ஆவினா இயேசுவின் நாமத்தை அக்கினியால் எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன்.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென்.
இறங்கி சாம்பலை இயேசுவின் நாமத்தை.
ஸ்தோத்திரம்,
தோரிஷா கதார பரி கலபரு கதார பரி சல பரி கலபரு கதார பரி கபா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தோரிஷா கதிரி பக்கதார பரி கல பரி சல பரி கலபரு கதார பரி கபா.
கபலப ஷத கபலப ஷத கபலப தூரபலப ஷத கபலப ரிகபலப ஷத கபலப தூரபலப ஷத கபலப ரிகபலப ஷத கபலப துரிபிலப
தோரிஷா கதிரி மக்கதார பரி சல பரி கல பரி சல பரி கபா. தோரிஷா கதிரி மக்கதார பரி கலபரு கதார பரி தோரிஷாகதீரி மக்கத்தார பரி சல பரி கலப ருக்கத்தார பரி சல பரி கமா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர செலுத்துகிற தகப்பனே, ஸ்தோத்திர செலுத்துகிற தகப்பனே, ஸ்தோத்திர செலுத்துகிற ராஜா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
தோரிஷாகதீரி மக்கத்தார பரி கலப தோரிஷாகதீரி மக்கத்தார பரி சல பரி கலப ருத்தார பரி சல பரி கப. ஆண்டவரே இந்த நாளில் உடைய சமூகத்தை தாழ்த்தி ஜெபிக்கிறையா, தடையா நிக்கிற காரியங்களை அகற்றி போட்டும் ஆண்டவரே, அகற்றி போட்டும் ஆண்டவரே, அகற்றி போடுங்க.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். குற்றங்கள் பாவங்களை மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா, மன்னிங்க.
சாஞ்சிபுரம் ஜிகா ஜெபிக்கிற பிள்ளையை ஆசீர்வதிங்க தகப்பனே. உடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறையா. பிள்ளைக்கு விரோதமாய் பேசுற எல்லாம் பொய்யாய் கொடுக்க சாட்டுகிற எல்லா குற்றங்களையும் கர்த்தர் மறைத்து அப்புறப்படுத்துங்கப்பா.
ரத்தத்தினால ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
பொய்யாய் சொன்ன எல்லா காரியங்களும் ஒன்றான செயலிருந்து போகட்டும், செயலிருந்து போகட்டும், செயலிருந்து போகட்டையா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
உடைய பிள்ளைக்கு விரோதமாய் தகப்பனே பேசுற எல்லா வார்த்தைகளையும் கர்த்தர் செயலிருந்து போக வைங்கப்பா, செயலிருந்து போக வைங்கப்பா.
ஆமென் ஆமென் ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் செயலிருந்து போகட்டும், செயலிருந்து போகட்டும், இயேசுவின் நாமத்தில் செயலிருந்து போகட்டையா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
சாஞ்சபுரம் இந்த தெய்வகத்துல ஒப்பு கொடுத்துட்டு தகப்பனே கர்த்தருடைய கரம் பரிசுத்தப்படுத்தி ஆவியான ஒரு ஆளுகை செய்வீராக ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
சாஞ்சிபுரம் குடும்பத்தை ஆசீர்வதி மாட்டாரே, பிள்ளையை பலப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா.
ரட்சித்தாங்கப்பா, உணர்வுகளை தாங்கப்பா, ரட்சிப்பு தாங்கப்பா, உணர்வுகளை தாங்கப்பா, ரட்சிப்பு தாங்கப்பா.
சாஞ்சிபுரம் குடும்பத்தை அவங்க அம்மா அப்பாவோட ஆசீர்வதிங்க தகப்பனே. சாஞ்சிபுரம் கூட பிறந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
மனைவி பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரியா, மகன் மனைவிக்காக மகனுக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
கர்த்தருடைய கரம் பொறுப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிக்க முடியா ஜெபிக்கிறியா. பிள்ளை கரம் தொட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே, உம்மை கரம் தொட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஜாஞ்சபுரம் கரம் தொட்டு ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. ஜாஞ்சபுரம் மனைவி ஆசீர்வதியும் ஆண்டவரே, மகனை ஆசீர்வதியும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
பிள்ளை கர்த்தாவே மறுபடியும் இணைஞ்சு வாழ நீர் உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென் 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 ஆமென்.
எல்லா தடை நீக்கி போட்டுங்கப்பா. வீட்டு பண்ண ஊழியத்தை மறுபடியும் உடைய மகன் தொடங்க தேவன் கிருபை கொடுப்பீராக ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
உடைய மகனுடைய துக்கம் சந்தோஷம் மாறட்டியா. என் கர்த்தருடைய மாற்ற போற கிருபைக்காக நன்றி இசப்பா, நன்றி இசப்பா, நன்றி இசப்பா, நன்றிப்பா.
ஆமென் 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 ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென் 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 ஆமென்.
நீங்க தானே சொன்னீங்க, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான்னு சொல்லிருக்கீங்க இசப்பா.
ஏசப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே பிள்ளையை தூக்கி நிறுத்துங்க தகப்பனே, பிள்ளையை தூக்கி நிறுத்துங்க தகப்பனே, பிள்ளையை தூக்கி நிறுத்துங்கப்பா. சீக்கிரமாய் தகப்பனே நல்ல உறுதியான மன நிலைமையில வெளியே வர ஜெபிக்கிறியா.
ஆமென் ஆமென் ஆமென்.
நல்ல உறுதியான மன நிலைமையில உடைய மகன் வெளியே வந்து தகப்பனே சோத்திரியா தன் மனைவி தகப்பனே பிள்ளைகளின் தகப்பனே சோதர வைத்து கூட்டிக் கொண்டு போய் தகப்பனே தன் ஊழியங்களை செய்ய நீர் உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். உணர்வுகளை தாங்கப்பா, உணர்வுகளை தாங்கப்பா, உணர்வுகளை
அப்படியே கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றிப்பா.
உணர்வுகளை ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஆசீர்வதிங்கப்பா. அவங்க குடும்பத்திற்கு எல்லாத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. அவருடைய பணத்தரவுல ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. ஆண்டவரே தூரிஷா கத்தாரா பரி கலவா பிசாசு தகப்பனே குடும்பங்களே சின்ன பின்னா சிரிச்சு வச்சுதான்ப்பா.
ஓரிக்கா பலவ பலவ
எல்லாத்தையும் கர்த்தரை கல்வராக தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. எல்லா பிள்ளைகளையும் சமாதானத்தை கெடுத்து வந்து ராஜா இயேசு ரத்தத்தை தெளிக்கிறப்பா.
என்ன பிரிவினின் ஆவிகள் ஏசப்பா வல்லமையினால இயேசு பிரயோகப்பட்ட கிருபையினால ஏசப்பா ரத்தத்தை ஏசப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஜான்ஜராஜ் குடும்பம் முழு இயேசு ரத்தத்தை தெளிக்கிற இயேசு தெளிக்கிற இயேசு தெளிக்கிற இயேசு தெளிக்கிறப்பா. ஆண்டவரே தூரிஷா கதிரி உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே. தூரிஷா கதிரி மக்கத்தார பரி கலப்ப ருக்கத்தார பரி கமா தோரிஷா கதிரி மக்கத்தார பரி சல பரி கமா.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம்.
கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. உடைய கத்துவ போடுற ஆசீர்வதிங்கப்பா.
இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஏசப்பா ஸ்தோத்திரம்.
ஆண்டவர் இந்த நாளிலும் கூட தகப்பனே ஸ்தோத்திரம். திருச்சபைக்காக ஜெபிக்கிறேன். திருச்சபை உங்க காத்து வைக்கிறையா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா,
திருச்சபைக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திர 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 ஸ்தோத்திரையா.
ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்.
திருச்சபை உங்களை காத்து வைக்கிற பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆமென், ஆமென்,
திருச்சபையில காணப்படும் எல்லா குழப்பங்களும் மறையட்டையா, மறையட்டையா. குழப்பங்களை உண்டு பண்ணுகிற பொல்லாத கிரியில் அழிக்கப்படட்டு, பிசாசுகளை அழிக்கப்படட்டையா.
ஆமென், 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 ஆமென்,
திருச்சபையில காணப்படுற குழப்பங்களை உண்டு பண்ணுகிற எல்லா பிசாசி கிரியில கட்டி ஜெபிக்கிறையா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்,
திருச்சபைக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டு, நிர்மூலமாகட்டு, நிர்மூலமாகட்டு. திருச்சபைக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டு, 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 நிர்மூலமாகட்டு.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்.
இயேசுவின் ஜெபிக்கிறேன். கர்த்தரை கண்ணால் தெளிக்கிறேன். கர்த்தரை இயேசுவை தெளிக்கிறேன். திருச்சபை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, திருச்சபை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, திருச்சபை பரிசுத்தப்படுத்துங்கய்யா, திருச்சபை பரிசுத்தப்படுத்துங்க.
ஆமென், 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 ஆமென்.
திருச்சபை ஆவியினர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறியா.
ஸ்தோத்திரம், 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 ஆமென்.
கர்த்தருடைய ஒப்பு கொடுக்குறப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஆமென், ஆமென், ஆமென்,
திருச்சபை ஆசீர்வதிங்கப்பா. உங்க கருத்துல போடுறேன். எழுப்புதத்தை பற்றி பிடிக்கிறியா. எல்லா குருவானும் ரட்சிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறையா.
ஆமென், ஆமென்.
உலகம் முழுவதும் இருக்க எல்லா குருவானவங்களையும் ரட்சிங்கப்பா. உலகம் முழுவதும் இருக்க எல்லா திருச்சபையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
குறைகளெல்லாம் நிறைவாக்குங்கப்பா. கனிகள் காணப்படணும்ப்பா, அற்புதங்கள் காணப்படணும், நற்சாட்சி காணப்படணும்ப்பா.
உலகம் முழுவதும் இருக்க எல்லா திருச்சபையில ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டியா. திருச்சபை மக்கள்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா.
கமிட்டி மெம்பர்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஆமென், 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 ஆமென்.
எல்லா குருவானோரும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. சகோதரியெல்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. கோயில் குட்டியெல்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஏசப்பா பரிசுத்தமாக்கப்படணும் ராஜாவே.
ஆண்டவரே வாட்ச்மேன் எல்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே சோத்ரா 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 சோத்ரையா. ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடி கேட்டியா.
ஏசப்பா ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா.
ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடி கேட்டியா. ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடி கேட்டு தகப்பனே. திருச்சி ஆண்டவரே சோத்ரா.
ஆமென்.
திருச்சபை ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
திருமண்டலத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே.
ஆமென், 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 ஆமென்.
கர்த்தருடைய பொறுப்பெடுக்கட்டுப்பா. ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடி கேட்டியா. கர்த்தருடைய வல்லமை அளவில்லாமல் வெளிப்படட்டும்.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்.
கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
ஆமென், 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 ஆமென்.
ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அடுத்தபடியாக நம்ம ஜெபிக்கிற ஜெப குறிப்பு திருமணத்துக்காக ஜெபிக்கிறோம். திருமணத்துக்காக ஜெபிப்போம். அப்புறமா நீ ஊழியக்காரங்களுக்காக ஜெபம் பண்ணு. விசேஷ ஊழியக்காரங்களுக்காக, மிஷனரிகளுக்காக ஜெபிக்கணும். எல்லார் மேலேயும் தேவ பாதுகாப்பு இருக்கணும். இன்னைக்கு ஆண்டவர் அறியாம தான் கர்த்தருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துறாங்க. ஆண்டவர் மட்டும் அறிஞ்சாங்கன்னா ஏசப்பா பாதத்துக்கு வந்து முழங்கால் போட்டுருவாங்க. ஆண்டவர் அறியாம இருக்கிறனாலதான் ஏசப்பாவுடைய பிள்ளைங்களுக்கு விரோதமா செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் அவங்க நமக்காக நல்லது தானே செய்ய இறங்கி இப்படி வேலைலாம் செய்யறாங்கிறத அவங்களுக்கு அது தெரியல. அந்த அறிவு கண்களை பிசாசு கண்ணை குருடாக்கி போடுறதா. போராடி போராடி ஜெபிக்கும் போது அவங்களுடைய கண்கள் திறக்கப்படும். அப்போது அவங்க ஏசப்பதான் உண்மையான தெய்வம் என்பது அவங்களுக்கே தெரியும். என்ன நீ ஜெபம் பண்ணு. திருமண்டலத்துக்காக ஜெபிப்போம். ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிப்போம். சுவிசேஷ ஊழியம், மிஷினரி ஊழியம் ஜெபம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா எங்க திருமண்டலங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அப்பா திருமண்டலங்கள்ல ஒரு எழுப்புதல் அக்கினியை போடுங்க ராஜாவே ஏசப்பா.
ஆமென், ஆமென்,
என் தகப்பனே திருமண்டலத்துல ஏசப்பா யார் யார் என்னென்ன போஸ்ட்ல இருக்காங்களோ ராஜாவே எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சித்து தருவீராகப்பா.
ஆமென்,
கர்த்தரே ரட்சித்து தருவீராகப்பா.
ஆமென், ஆமென்.
கர்த்தரே மனம் இறங்கி ரட்சித்து தருவீராக ஏசப்பா. ரட்சிப்பு கர்த்தருடைய ஏசப்பா. குமாரன் விடுதலை செய்தால் மெய்யாகவே அவர்கள் விடுதலை ஆவார்கள் ராஜாவே. அப்பா என் தகப்பன் எங்க திருமண்டலத்துல ஏசப்பா யார் யார் என்ன போஸ்ட்ல இருக்காங்களோ ராஜாவே ஏசப்பா அந்த போஸ்ட்ல உண்மையா இருக்க கிருபை செய்யுங்கப்பா ஏசப்பா. யாரும் ஏசப்பா திருமண்டலத்தை ஏசப்பா ஏசப்பா அமௌண்ட் ஏசப்பா ஊழல் பண்ணிட்டு விடாதபடி ஏசப்பா உம்முடைய கரம் ஏசப்பா பணத்தெல்லாம் பாதுகாக்கட்டும்ப்பா ஏசப்பா.
ஆமென்.
என் தகப்பன திருமண்டலத்துல இருந்து கோபுரம் கட்டுற வேலைகள் எல்லாவற்றையும் திரும்பவும் தொடருங்கப்பா. அதை கெட்டி முடிக்க கிருபை செய்யுங்க ராஜாவே. அதுக்குரிய காணிக்கைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா ஏசப்பா. திருமண்டலத்துல ஏசப்பா இருக்கிறவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும்ப்பா, பரிசுத்தமாக்கப்படணும்ப்பா ஏசப்பா. எங்க ஏசப்பா எங்க தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலங்களை ஆசீர்வதிங்க ராஜாவே. பணி செய்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க ராஜாவே.
ஆமென். ஆசீர்வதி ஆண்டவரே,
உதாரத்தமாய் கொடுக்கிறவர்களை ஆசீர்வதிங்க ராஜாவே.
ஆசீர்வதிங்க இயேசப்பா.
உங்களுடைய வல்லமை இறங்கணும் ராஜாவே.
ஆமென்.
ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க ராஜாவே.
ஆசீர்வதி ஆண்டவரே, ஆசீர்வதி.
அப்பா ஸ்தோத்திரம் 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 அப்பா. ஏசப்பா நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி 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 ஏசப்பா.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
எங்க திருமணத்தை ஆசீர்வதித்து பாதுகாக்கிறதுக்காய் நன்றி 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 ஏசப்பா.
ஆசீர்வதிங்க இயேசப்பா. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
ஏசப்பா இந்த வேளையில கூட ராஜாவே ஊழியர்களுக்காகவும் சுவிசேஷ ஊழியர்களுக்காகவும் மிஷன்மார்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா என் தகப்பனே அவர்கள் ராஜாவே அஹ் சில பேர் குடும்பத்தோடு இருக்காங்க, சில பேர் ஏசப்பா பிள்ளைகளை டோனாவர்ல விட்டுட்டு போய் மிஷினரி ஊழியம் செய்யறாங்கப்பா. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் ஏசப்பா உங்களுடைய பாதுகாப்பின் கரம் இருக்கணும் ராஜா.
ஆமென்.
ஏசப்பா உங்களுடைய சுவிசேஷம் சொல்ல போகிற ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒரு திறந்த வாசலை ஏற்படுத்தி தாங்கப்பா ஏசப்பா.
ஆமென்.
என் தகப்பன் அங்க இருக்கிற ஜனங்களை இவர்களை ஏற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்கப்பா ஏசப்பா. இவர்கள் உண்மை குறித்து பேசும்போது ஆவியானவர் பேசுங்க, மாம்சிகம் அல்ல ராஜா. ஆவியானவர் வெளிப்படுவீராக. ஆவியானவருடைய சத்தத்தை ஜனங்கள் கேட்டு கீழ்ப்படிய கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
உங்க மேல ஏசப்பா விசுவாசம் உள்ளவர்களாய் மாற கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு ஜனங்களும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர ஆரம்பிக்க கிருபை செய்யுங்கப்பா ஏசப்பா. உங்களுடைய நாமம் கேள்விப்படாத எத்தனையோ கிராமங்கள் உண்டு ராஜாவே. அந்த கிராமங்கள் எல்லாம் ஏசப்பா மிஷன்மார்களும் சுவிசேஷ ஊழியர்களும் போகணும் ராஜாவே. அப்பா தடைகளெல்லாம் தகர்த்தெறிங்க ஏசப்பா. நான் உனக்கு முன்னே போய் கோணல் அளவு செவ்வையாக்குவேன்னு சொன்ன தெய்வமே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்னாடி நீங்க போய் ஏசப்பா எல்லா கோணலானவைகளையும் செவ்வையாக்குங்க ராஜாவே. ஊழியங்கள் வளர்ந்து பெருகணும்ப்பா ஏசப்பா.
ஆமென்.
ஒவ்வொரு மிஷினரி ஸ்தாபனங்களையும் ஆசீர்வதிங்க ராஜாவே.
ஆமென். ஆமென்.
உங்களுடைய வல்லமையில கரத்தினால ஆசீர்வதிங்க ராஜாவே.
ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே
மிஷினரி ஸ்தாபனங்கள்ல இருக்கிற ஏசப்பா என் தகப்பனே ஹாஸ்பிட்டல்ஸ், ஸ்கூல்ஸ் ஏசப்பா, ஹாஸ்டல் ஏசப்பா, ஆர்ஃபனேஜ் எல்லாவற்றையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
அவங்க மூலமா ஏசப்பா கட்டப்பட்ட ஆலயங்கள் எல்லாம் இன்னும் பெருக ஆரம்பிக்க கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
இன்னும் இந்த ஊழியத்துக்கு தேவையான மிஷன்மார்களை கர்த்தர் அனல் மூட்டி எழுப்புவீராக ராஜாவே.
ஆமென்.
யார் யாரெல்லாம் மிஷனரி ஊழியர்களாக ஊழியர்களாக நீங்க தெரிந்து கொண்டீங்களோப்பா அவர்களெல்லாம் கர்த்தர் எழுப்புவீராக ராஜாவே.
எழுப்பு ஆண்டவரே, எழுப்பு.
ஒரு எழுப்புதல் அக்கினியை போடுங்க ராஜாவே. பற்றி பிடிக்கட்டும் ராஜாவே. நாட்டின் மேல இருக்கிற பிள்ளைகளெல்லாம் ரட்சித்து தாங்க ஏசப்பா. உங்களுடைய ஊழியக்காரர்களை வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்கப்பா. அதிசயங்களும் அற்புதங்களும் செய்யுங்க ஏசப்பா. உங்களுடைய நாம பிரஸ்தாபப்படுத்துகிற இடத்துல நீங்க வந்து நில்லுங்க ஏசப்பா. அங்க இருக்கிற பிள்ளைகள் மேல ஆசீர்வாத அக்னிய ஏசப்பா பொழிங்க ராஜாவே.
ஆமென்.
ஆவியான இறங்கி அசைவாடுவீராக ராஜா. பிள்ளைகளை வரங்களினால நிரப்புங்க, அதிசயங்களை அற்புதங்களை செய்யுங்க ஆவியானவரே. ஏசப்பா உம்முடைய கரம் பலமாய் இடை பெறட்டும் ராஜாவே.
ஆமென்.
எல்லா ஊழியங்களையும் ஆசீர்வதிங்க ராஜாவே.
ஆமென்.
உங்களுடைய பிள்ளைகள் நடந்து போகிற எல்லா தேசத்தையும் கர்த்தருக்கு சொந்தமான தேசமாய் மாற்றி தாங்க ராஜாவே.
ஆமென், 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 ஆமென்.
அப்பா எத்தனையோ ஊழியக்காரர்களும் மிஷமார்களும் சோர்ந்து போயிருக்காங்க அப்பா, பலவீனமா இருக்காங்கப்பா. கர்த்தரே அவர்களுக்கு பலனை தாங்க ஏசப்பா, சுகத்தை தாங்க, பலனை தாங்க, ஆரோக்கியத்தை தாங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு தைரியத்தை தாங்க, பக்தி வைராக்கியத்தை தாங்க, என் இயேசு ராஜாவுக்கா ஏதாகலும் சாதிக்கணுங்கிற எண்ணத்தை தாங்க. பயங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுங்க, அவிசுவாசத்தை நீக்கி போடுங்க ஏசப்பா. ஏசப்போட நாமத்தினால அவங்களுக்கு எதிர்த்து யார் யாரெல்லாம் நிக்கிறாங்களோ ராஜாவே அப்பா, நக்சலைட்ஸோ இல்ல மத தீவிரவாதிகளோ யார் நின்னாலும் ஏசப்பா அவர்களுக்கு முன்பாக நின்று நீங்க சந்திங்கப்பா.
சந்தி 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 தொடுங்கப்பா, தொடுங்கப்பா.
அவர்களுடைய முழங்கால்கள் முடங்குவதாக ஏசப்போட நாமத்தினால.
ஆமென், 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 ஆமென்.
அவர்களை ஜெபிக்கிறவர்களை வேதத்தை நேசிக்கிறவர்களை மாற்றுங்க அப்பா.
மாற்றும் ஆண்டவரே. ஆமென், மாற்று.
எப்படி சவுலை பவுலாய் மாற்றினீரோ ராஜாவே, அதே போல உம்முடைய நாமத்துக்கு விரோதமா எழும்பி நிற்கிறவர்களை கர்த்தர் வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்க ராஜாவே.
தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே.
உம்முடைய ஊழியம் செய்கிறவர்களாய் மாற்றுங்கப்பா.
ஆமென், ஆமென்,
ஏசப்பா அக்னி அபிஷேகத்தினால நிரப்புங்கப்பா. ஏசப்பா ஒரு எழுப்புதல் அக்னியை போடுங்கப்பா. நார்த் இந்தியால பற்றி பிடிக்கட்டும் ராஜாவே.
ஆமென்.
ஆலயம் இல்லாத கிராமங்கள் ஆலயங்களை கட்டித்தாங்கப்பா. உதாரத்தமாய் கொடுக்கிறதுக்கு ஆத்துமாக்களை எழுப்பியாருங்க ராஜாவே. ஏசப்பா நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா.
சோத்ரா, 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 சோத்ரா.
எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கேட்ட தேவன் கரங்களை தட்டி வாழ்த்து.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சோத்ரா, சோத்ரா. நான் வியாதிஸ்த பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிப்போம். வியாதிப்பட்ட பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிப்போம். செல்போன் கட்டிப்பட்ட பிள்ளைகளாம் கர்த்தர் விடுதலை பண்ண வேண்டும். அதுக்காக நம்ம தேசம் போட்டு ஜெபிப்போம். நான் வியாதிப்பட்ட பிள்ளைகளுக்கு பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கொடுக்கணும். இன்னைக்கு ஆண்டவர் சுகம் கொடுக்குற கர்த்தர் தான். அவங்க எத்தனை ஊசி போட்டாலும் என்ன பண்ணாலும் சுகம் ஆண்டவர் வந்து இந்த அவங்களுக்கு மேல வந்து வச்சிருந்தாருன்னா ஆயுஸ்களை கூட்டி கொடுத்து ஆயுசாலே கூட்டி கொடுத்து இந்த பூமியில வச்சிருப்பாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம அந்த வியாதிஸ்த பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிப்போம். ஆண்டவருடைய கட்டளை போட்டு ஆண்டவர் அவங்களை ரட்சித்து தர முடியாத தேசம் போட்டு செல்போன் கட்டிட்டு போகிறது. எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி சொல்கிறேன் ஏசப்பா, நன்றி சொல்கிறேன் ஏசப்பா, நன்றி சொல்கிறேன் ஏசப்பா, நன்றி சொல்கிறேன் ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ஏசப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, தூரு ஷாக்கா தீரி மக்க தாராபாரி சாலாபாரி கலபர கத்தாராபாரி சாலாபாரி கலபா தோரி ஷாக்கா தீரி மக்க தாராபாரி சாலாபாரி கலபர கத்தாராபாரி சாலாபாரி கபா.
ரிகா பாலவஷா கதபலம கூரா பாலவஷா கபலபரி கபலவஷா கபலம.
புரிஞ்சிடும் ஆண்டவரே ஸ்தோத்திர தகப்பனே. வியாதி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. வியாதியின் கூறுகளாம் முறிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிற தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, வியாதியினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் மேல கர்த்தாவே உங்க வல்லம் வெளிப்பட வேண்டுமா ஜெபிக்கிற தகப்பனே.
ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா.
ஒரு அற்புத சுகத்தை கொடுக்க முடியா ஜெபிக்கிறியா.
ஆமென், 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 ஆமென்.
கர்த்தர் ஆசீர்வதி. ஆண்டவர், வியாதிப்பட்ட பிள்ளைகள் நீ இறங்கி அற்புதங்களை செய்யுங்க தகப்பனே.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். உம்முடைய வல்லமையுள்ள கரம் விளங்குவதாக
வியாதிப்பட்ட பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்கப்பா.
வியாதிப்பட்ட பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்யுங்க தகப்பனே, அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே, அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே, அதிசயங்களை செய்யுங்கப்பா.
ஏசப்பா சோதரம் சோதரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா.
வியாதிப்பட்ட எல்லா பிள்ளைகளும் இறங்கும் ஆண்டவரே.
ஆமென் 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 ஆமென்.
வியாதி பொருட்கள் முறிக்கப்படட்டியா, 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 வியாதி பொருட்கள் முறிக்கப்பட்டு போவதாக ஜெபிக்கிறேன்.
ஏசப்பா நாமத்தினால, ஏசப்பா நாமத்தினால, ஏசப்பா நாமத்தினால கேன்சருக்கு சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை தீர்காயுசு தாங்கப்பா.
கர்த்தருடைய பொறுப்பெடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி ஆண்டவரே, ஆசீர்வதிப்பா ஆண்டவரே.
சோதரம்ப்பா சோதரம்ப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திர கர்த்தாவே, ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் ராஜாதி ராஜனே, மகிமையின் தேவனே, மகத்துவமானவரே, உன்னதமானவரே, உலக ரட்சகரே, நேற்று இன்றும் என்று மாறாத கண்மலையாகிய தேவனே, உம்முடைய சமூகத்தை தாழ்த்தி ஜெபிக்கிறேன்.
சோதரம்ப்பா சோதரம்ப்பா சோதரம் சோதரம்ப்பா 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 சோதரம்ப்பா. ஆமென். சோதரம்ப்பா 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 சோதரம்ப்பா.
கர்த்தருடைய பொறுப்படுத்தி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன்.
ஆமென் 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 ஆமென்.
தொடர்ந்து பொறுப்படுத்துங்கப்பா. வியாதி பொருள் முறிக்கப்பட தகப்பனே, எங்க தகப்பனே, வியாதிக்காக தகப்பனே நிறைய பேர் எழுதி கொடுத்துருக்காங்கப்பா.
சோதரம்ப்பா சோதரம் சோதரம்ப்பா சோதரம்ப்பா சோதரம் சோத்திரம் சோத்திரம்ப்பா சோதரம்ப்பா சோதரம்ப்பா சோதரம்ப்பா.
எல்லாத்துக்கும் நல்ல சுகத்தை கொடுமாண்டவரே, சுகத்தை கொடுங்கப்பா, சுகத்தை கொடுமாண்டவரே, சுகத்தை கொடுமாண்டவரே.
ஏசப்பா சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை தீர்காயுசு தாங்கப்பா.
ஸ்தோத்திரமாண்டவரே, ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திரப்பா.
உலகெங்கிலும் இந்த தேசத்தில் ஏசப்பா ஹாஸ்பிட்டல் இருக்கிற சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை தீர்காயுசு தாங்கப்பா.
நீர் பரிபூர்ண சுகத்தை கொடுக்கிறதுக்காக நன்றிப்பா. ஆசீர்வதிங்க ஏசா ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென்.
ஏசப்பா உங்க ரத்தம் உச்சந்தல பருவம் இறங்குவதாக ராஜா.
ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரியா.
சோத்திரம் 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 சோத்திரம்ப்பா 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 சோத்திரம்ப்பா.
செல்போன் கட்டிப்பட்ட பிள்ளைகளுக்காக இயேசுவின் பாதத்தை வருகிறையா. இந்த செல்போன் கட்டிப்பட்ட பிள்ளைகளை கர்த்தருடைய வைக்கிறேன் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரியா. செல்போன் கட்டிப்பட்ட எல்லா பிள்ளைகளும் நாமத்தால விடுதலை உண்டாகட்டியா, விடுதலை உண்டாகட்டியா. இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டியா. இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும்.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசஸ் ஏசப்பா ஸ்தோத்திரம்.
இயேசப்பா குடும்பத்தில் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். செல்போனுக்கு ஆண்டவரே அடிபட்ட எல்லா பிள்ளைகளையும் இயேசுவாக வைக்கிறேன். எல்லா பிள்ளைகளும் செல்போன் எடுத்து தகப்பனே உதவி செய்யுங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா,
அதே சிறு பிள்ளை கையிலெல்லாம் செல்போன் போகாது, பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா.
எந்த பிள்ளைகளை பார்த்தாலும் செல்போன் எடுத்து தகப்பனே உட்காந்து மணிக்கணக்கா போகிறதாவே சோத்திரப்பா உட்கார்ந்து இருக்காங்கப்பா. கத்திரிக்கார பொறுப்படுத்த ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே.
ரட்சிக்க தாங்கப்பா, ரட்சிக்க தாங்கப்பா.
செல்போன் அடிப்பட்ட எல்லா பிள்ளைகளையும் கத்திரிக்கார பண்ணுங்கப்பா, ரட்சிங்கப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா.
நாம ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா.
அப்பா ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா.
செல்போன் எத்தனை குடும்பத்தை சீரழிச்சிருக்கப்பா கர்த்தாவே. இனி இந்த மக்கள் தகப்பனே செல்போன் போகிறப்பா. சோதர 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 எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆவியின் அசைப்படுங்க.
ஆமென் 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 ஆமென்.
எல்லா பிள்ளைகளையும் கர்த்தாவே நீ ரட்சித்து பிள்ளைகளை மாற்றுங்க.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
உங்களுடைய கரம் பொறுப்படுங்க.
ஆமென் ஆமென் ஆமென்.
இயேசுவே நாம் ஜெபிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்.
நீ சமூகத்துக்கு வருகிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. இப்படி பாதத்தை தேடி வருகிற எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென் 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 ஆமென்.
உங்களுடைய கருத்துல ஒப்புடுங்கப்பா. பொறுப்பெடுத்து நடத்தும். இப்படி எல்லாம் துதிக்கிறமே கர்த்தருக்கே சித்த அல்ல தகப்பனே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கரங்களை தட்டி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
அடுத்தபடியாக நான் பிபிஎஸ்க்காக ஜெபிக்கணும். பிபிஎஸ்க்காக கண்டிப்பா ஜெபிக்கணும். நிறைய பிள்ளைங்க கலந்துருக்காங்க. இன்னும் நிறைய பிள்ளைங்க கலந்துக்கணும். அதுல ஏசப்பாவுடைய அன்பை அவங்க ருசிக்கிற பிள்ளைகளா மாறணும். அவருக்கு நான் ஏசப்பா அவங்க அன்பு, அவங்க ஏசப்பாவுடைய அன்பை அவங்க ருசிக்கணும். அப்படி பற்றி நூற்றுக்கு நூறு தன்னை ஒப்பு கொடுக்குற பிள்ளைகளை நிறைய இருக்க முடியாது.
அந்த ஏசப்பா, நீங்க தந்த இந்த நல்ல வேலைக்காக நன்றி ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம். இந்த வேளையில கூட ஒரு விபிஎஸ் பிள்ளைங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா ஏசப்பா, இந்த நாட்கள்ல எல்லா திருச்சபைகளிலும் இந்திய தேசத்துல உலகெங்கிலும் விபிஎஸ் நடக்குதுப்பா. அப்பா விபிஎஸ்க்கு ஏசப்பா நீங்க தீர்மானிக்கப்பட்ட பிள்ளைங்க வந்திருக்காங்கப்பா. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் ஏசப்பா உங்க ரத்தத்தின் வல்லமை இறங்குவதாகப்பா. இந்த வெயிலாகலும் ஏசப்பா என் தகப்பனை பிள்ளைகளை ஏசப்பா சேதப்படுத்தாதபடி பிள்ளைகளை ரத்த கோட்டைகளை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென். ஆமென், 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 ஆமென்.
ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் ஏசப்பா உங்களுடைய வல்லமையுள்ள கரம் இறங்குவதாக ராஜா. ஏசப்பா என் தகப்பனை டீச்சர்ஸ் ஏசப்பா பிள்ளைகளுக்கு சொல்லி தருகிற வசனங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு இருதயத்துல பதிய ஆரம்பிக்க கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு வசனங்களும் பிள்ளைகள் தியானிக்க ஆரம்பிக்க ஏசப்பா அது அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்க கிருபை செய்யுங்க ராஜாவே.
ஆமென். ஆமென்.
ஒவ்வொரு பிள்ளைகளை ஏசப்பா உங்க மேல வேர் பற்றி வளர கிருபை செய்யுங்க ராஜாவே. அப்பா ஆலயத்துக்கு வந்திருக்கிற ஒரு பிள்ளைங்க கூட வீணாய் போக கூடாது ராஜாவே. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட எதிர்கால வாழ்க்கையை ஆசீர்வதிங்க ராஜாவே. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஞானத்தையும் அறிவையும் நிரப்புங்கப்பா வருகிற வருஷத்துல. ஏசப்பா என் தகப்பனை விபிஎஸ்க்கு வந்த பிள்ளைகளுக்கும் வராத பிள்ளைகளுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுங்க ராஜாவே.
ஆமென்.
விபிஎஸ்க்கு தியாகத்தோடு வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ராஜாவே. உம்முடைய வல்லமையுள்ள கரத்தினால பிள்ளைகள் உண்மை அவர்கள் சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
உண்மையிலே வேர் பற்றி கனி கொடுக்கிறவர்களாய் மாற்றுங்க ஏசப்பா.
மாற்றுங்க ஆண்டவரே, மாற்று.
ஏசப்பா கனி கொடுக்கிறவர்களாய் மாற்றுங்க ராஜாவே. பிள்ளைகள் ஏசப்பா வீட்டுல போய் தாய் தகப்பனுக்கு உம்முடைய வசனத்தை சொல்ல ஏசப்பா தாய் தகப்பன் ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்க ராஜாவே.
ஆமென்.
அப்பா ஏசப்பா உம்முடைய நாமம் மகிமைப்படணும் ராஜாவே.
ஆமென்.
அப்பா புறஜாதி ஜனங்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. ஒரு வல்லமையை ஏசப்பா இறங்க செய்யுங்க ஏசப்பா. ஆவியானவரை அக்னி அபிஷேகத்தினால நிரப்புங்க அப்பா. ஒரு எழுப்புதல் அக்னியை போடுங்கப்பா இந்த விபிஎஸ் ஊழியத்துல. ஏசப்பா அற்புதம் செய்யுங்க, ஏசப்பா அதிசயம் செய்யுங்க. பிள்ளைங்க ஜெபத்துல கேட்கிற எல்லா காரியங்களையும் நீங்க செய்து முடிங்க ராஜாவே.
ஆமென், ஆமென்.
பிள்ளைகள் விசுவாசத்துல வளர, அன்பிலே வளர, ஏசப்பா உமக்குள்ளாய் நிலைத்திருக்க உண்மையுள்ளவர்களாய் மாற கிருபை செய்யுங்க ராஜாவே. விபிஎஸ்க்கு அந்த ஒவ்வொரு பிள்ளைங்களுடைய வாழ்க்கையிலும் பிள்ளைகள் ஏசப்பா வெற்றியாளர்களாய் மாற்றித்தாங்கப்பா. ஏசப்பா பிள்ளைகள் ஏசப்பா வரும் நாட்கள்ல ஏசப்பா ஆலயத்தின் தூண்களாய் மாற கிருபை செய்யுங்க ராஜாவே. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்க ராஜாவே.
ஆமென்.
ஒரு எழுப்புதல் அக்கினியை கர்த்தர் போடுவீராக ராஜாவே. அது பற்றி பிடிப்பதாக ராஜாவே. பிள்ளைகளை ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. ரோட்ல நடந்து போறாங்கப்பா, தனியா போறாங்கப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனை பெண் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜாவே. அப்பா பெண் பிள்ளைகள் ஏசப்பா ஆண் பிள்ளைகளுடைய சரீரத்தை கூட ராஜாவை கடத்திட்டு போய் ஏசப்பா அவங்களுடைய ஒவ்வொரு பார்ட்ஸையும் வெட்டி ராஜாவை கொடுமைகள் நடக்கிறது ராஜாவே இந்த தேசத்துல.
ஏசப்பா மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்கப்பா. இவங்களுடைய குற்றங்களை மன்னிங்க ராஜாவே. அப்பா சிறு பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனை சிறு பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த கிடத்துக்கிற கும்பல்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பாட நாமத்தினால. உணர்வுள்ள இருதயத்தை தாங்க ராஜாவே. அவங்க பிள்ளையா இருந்தா அவங்க இப்படி செய்வாங்களா? உணர்வுள்ள இருதயத்தை தாங்க ஏசப்பா. அப்பா சடுதியா இறங்கி இந்த ஜனங்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா. ரட்சிப்பு கர்த்தருடைய ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா இந்த பிசாசின் கிரியைகளை கர்த்தர் அக்கினியில சுட்டெரித்து போடுங்க ராஜா. இந்த கொலை பாதக பிசாசை கர்த்தர் அக்கினியில சுட்டெரித்து போடுங்க ஏசப்பா. மனம் இறங்கி ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் கண்ணின் மணி போல பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா அற்புதம் செய்யுங்க ஏசப்பா. வாலிப தம்பி தங்கச்சிகளை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா.
ஆமென்.
வாலிபர்கள் தேசத்துக்கு ஏசப்பா ஒரு தீபமாய் ஒளியேற்றுங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
அப்பா வாலிப தம்பி தங்கச்சிங்க செல்போனுக்கு அடிமையா இருக்காங்க, உலக பாவ இச்சையில விழுந்து கிடக்காங்களே ஏசப்பா. மனம் இறங்குங்கப்பா. இவங்களுடைய பாவங்களை மன்னிங்க ஏசப்பா. இவர்களுக்காய் சிலுவையில ரத்தம் சிந்தினீரே ராஜாவே.
ஆமென்.
இவர்களின் கிரயமாய் நீங்க மீட்டுக் கொண்டீங்களே ராஜாவே. அப்பா உம்முடைய அன்பு இவர்களுக்கும் உள்ளது ராஜா. இவர்களை ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, மனம் இறங்கி ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ஆமென்.
என் தேசத்து வாலிப தம்பி தங்கச்சிங்க ரட்சிக்கப்படணும். உலகெங்கிலும் இருக்கிற எல்லா வாலிப தம்பி தங்கச்சிங்க ரட்சிக்கப்படணும். தூத்துக்குடி பட்டணத்தில் இருக்கிற வாலிப தம்பி தங்கச்சிங்க ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஏசப்பா உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உம்முடைய பரிசுத்த ரத்தம் இறங்கி பிள்ளைகளை ரட்சிக்கட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு உறுப்புகளிலும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆமென்.
கண்களின் பார்வையை பரிசுத்தப்படுத்துங்க, கால்களை பரிசுத்தப்படுத்துங்க.
ஆமென், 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 ஆமென். ஹalleluya.
எல்லா உறுப்புகளையும் இயேசு ராஜாவுக்காய் பரிசுத்தமான பாத்திரமாய் மாற்றுங்க ராஜாவே. ஏசப்பா வாலிப தம்பி தங்கச்சிங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பாவம் அவங்க கையிலே இருக்குப்பா செல்போன் மூலமாய். ஏசப்பா பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க. யார் யாரெல்லாம் பாவ சேற்றில விழுந்து கிடக்குறாங்களே அப்பா, உங்களுடைய காயப்பட்ட கரத்தினால தூக்கி மீட்டெடுங்க ஏசப்பா.
ஆமென், ஆமென்.
உங்களால மட்டும்தான் ஏசப்பா பாவத்துல இருந்து தூக்கி எடுக்க முடியும் ராஜா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
உங்களுடைய வல்லமையினால தூக்கி எடுங்கப்பா.
ஆமென், ஆமென்.
ஒவ்வொரு பிள்ளைகளை ரட்சித்து பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா.
ஹalleluya, ஹalleluya.
கர்த்தருக்கென்று உண்மை உள்ளவர்களாய், பரிசுத்தம் உள்ளவர்களாய், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் மாற்றி தாங்க ராஜாவே. அப்பா தேசத்துல ஒரு எழுப்புதல் போடுங்கப்பா.
ஆமென்,
வாலிபர்கள் சுவிசேஷம் சொல்லணும்ப்பா. வாலிபர்கள் இயேசுவுக்காய் பக்தி வைராக்கியம் பாராட்டுகிறவர்களாய் மாற்றுங்கப்பா. வாலிப தம்பி தங்கச்சிங்க மத்தியில ஒரு எழுப்புதல் போடுங்கப்பா. ஏசப்பா பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. எங்க போனாலும் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென்.
பெண் பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளை பாவம் செய்யாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க.
பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா, தகப்பனே, பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா.
பரிசுத்த ஆவியானவரே, ஆவியானவரே அவர்களை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க.
பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்க ஐயா.
ஆவியானவர்களே, ஆவியானவரே அவர்களே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு வளர்த்து தாங்கப்பா. தகப்பனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய், தாய்க்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் வாலிப தம்பி தங்கச்சிங்களை வளர்த்து தாங்கப்பா.
ஆமென்,
ஏசப்பா நீங்களே பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென்.
அப்பா வாகனத்துல ஃபாஸ்டா போறாங்கப்பா, மூணு பேர் நாலு பேர் போறாங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
வாலிப தம்பிகளை ரட்சித்து தாங்கப்பா. செல்போன் பேசிட்டு போறாங்கப்பா.
ஆமென்,
வாலிபர்களை ரட்சித்து தாங்கப்பா. ஃபாஸ்டா போய் யாரையாவது இடிக்கிற மாதிரி போறாங்கப்பா.
ஆமென்.
பயமா இருக்கு ராஜாவே. மரண பயத்தை அவர்களுக்கு உருவாக்குங்கப்பா.
இருதயத்துல ஏசப்பா ஜாதிகள் உம்மை தெய்வம் என்று அறிந்து கொள்ள அவர்களுக்கு பயம் உண்டாக்குங்கப்பா. ஏசப்பா வாலிப தம்பி தங்கச்சிங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும் அப்பா. வாலிபர்கள் ஃபாஸ்டா போற பைக் ஓட்டுற எல்லா வாலிபர்களும் சந்திக்கப்படணும்ப்பா. கர்த்தர் சந்தித்தருளுங்கப்பா, சந்தித்தருளுங்கப்பா.
காரணம் பையன் ஓட்டுக்குப்பா.
ஏசப்பா பையன் ஓட்டுறதுக்கு ஞானத்தை அறிவையும் தாங்கப்பா, ஞானத்தை அறிவையும் தாங்கப்பா.
ஆமே.
ஏசப்பா தாய் தகப்பனுடைய போதகத்தை கேட்டு கவனிக்கிற பிள்ளைகளாய் மாற்றுங்கப்பா.
பெற்றோர்கள் மதிக்கணும்பா அப்படின்னு போது
ஏசப்பா பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் வளர்த்து தாங்கப்பா. தம்பிகளை ரட்சித்து தாங்கப்பா.
போறதெல்லாம் கேட்கணும்ப்பா. நாளை நிறைய
தம்பிகளை ஏசப்பா ஸ்லோவா போக கிருபை செய்யுங்கப்பா.
இந்த ஸ்கூல்ல போயிட்டு ஸ்கூலுக்கு
பரிசுத்த ஆவியானவரே ஞானத்தையும் அறிவையும் தாங்க ராஜாவே.
ஆமே.
இப்படி ஃபாஸ்டா போய் அப்பா என் தகப்பனை மரணம் நேரிடுகிறது ராஜாவே. அப்பா ஏசப்பா ஆத்துமாக்கள் பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்களே ராஜா.
ரட்சிங்கப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா,
ஏசப்பா ரட்சிங்க, ரட்சிங்க, தடுத்து நிறுத்துங்க ஏசப்பா. மரணத்தின் திருவுக்கொலை கொண்ட தெய்வமே ஏசப்பா நீங்க ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ரட்சிங்க ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா.
ரட்சிங்கப்பா. இந்த மாதிரி வாலிப தம்பிகளை ரட்சித்து தாங்க ஏசப்பா. பரிசுத்தப்படுத்துங்கப்பா. கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை உருவாக்கி தாங்கப்பா. பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உங்க சட்டைகளை நிழலில பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா நீங்க அப்படி செய்கிறதுக்காக நன்றி ஏசப்பா.
சோத்ரம் சோத்ரம்.
உங்க ரத்தத்துக்குள்ளாய் வாலிப தம்பி தங்கச்சிங்க சிறு பிள்ளைகள் எல்லாம் பெண் பிள்ளைகள் எல்லாம் பாதுகாக்கிறதுக்காய் நன்றி, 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 நன்றி ஏசப்பா.
நன்றி ஏசப்பா,
உங்க ரத்த கொடைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க.
நன்றி ஏசப்பா.
அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமீன், ஆமீன். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கேட்ட தேவன் கரங்களை தட்டி நன்றி சொல்றோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சோத்ரா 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 சோத்ரா. போதுமா? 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 எனக்கு ரொம்ப இல்லை.
வேற யாருக்கு?
போதுமா? கர்த்தர் ஜெபித்த எல்லா ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டதுக்காக தேவனுக்கு கோடான கோடி நன்றி சொல்றேன். அவர் ஜெபத்தை கேட்ட தேவன் ஜெயம் தருவார். அவர் வந்து வேதமே சொல்லுது, ஜெபத்தை கேட்கிறவரே அப்ப அந்த மாம்சமான யாவரும் உங்களுக்கு வருவார்கள் அப்படின்னு சொல்லி பைபிள்ல போட்டிருக்கு. பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. எல்லாரும் அவரை நோக்கி பார்க்கணும். அவர் தான் மெய்யான தெய்வம். அவரை நோக்கி பார்க்கணும். அவர் தான் அந்த உலகத்திலிருந்து எல்லா மக்களையும் பிரகாசிக்க வந்திருக்கிற மெய்யான வெளி ஒளி. ஆனா தேவனாய கர்த்தரை நோக்கி பாருங்க, கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போனோம், அதான் முக்கியம். அது நரகம் வைக்கப்பட்டிருக்கு, அக்கினி கடல் வைக்கப்பட்டிருக்கு. அது ஆண்டவர் அறியாத பிள்ளைகள், ஆண்டவருக்கு பின் பின்னால வராத பிள்ளைகள் அப்படின்னு போட்டிருக்கு. அதனால யாருமே அப்படி இருந்துடக்கூடாது. ஏசப்பாவை அசட்டை பண்ணிடக்கூடாது. ஏசப்பா பின் தொடர்ந்து போனதான் பரலோகத்துல போக முடியும். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னை அல்லாமல் ஒருவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது வேதம் கூறுகிறது. ஏசப்பா தான் வழி, ஏசப்பா தான் சத்தியம், ஏசப்பா தான் ஜீவன். அவரை அல்லாமல் யாரும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாது. அவர் பின் அவரை பின்பற்றி போனோம். பின்பற்றாத பேருக்கு எரி நரகம் வைக்கப்பட்டிருக்கு, அக்னி கடல் வைக்கப்பட்டிருக்கு. தாமும் அங்க எப்பவும் அது இருட்டான், பயங்கரமான இருள் இடம் நிறைஞ்ச இடமா, பழுக்கடிக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமா, அலறுவாங்களாம். அப்படிப்பட்ட இடத்துக்கு போ போகக்கூடாதுங்கிறது தான் ஏசப்பாவுடைய நம்ம மேல வச்சுக்க பெரிய அன்பு.
எல்லா மக்களும் மனம் திரும்பணும், எல்லா மக்களும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வரணும், இந்த அக்னி கடல்ல போய் விழுந்துருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசப்பா. அதனால எல்லாரும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. நம்ம இன்னைக்கு இல்லை, என்னைக்காலும் நமக்கு ஒரு நாள் மரணம் உண்டு. மரிச்ச உடனே நேரம் ஆண்டவர்கிட்ட போயிடணும், அது நரகத்துக்கு தள்ளப்பட்டுறக்கூடாது. அதனால ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. ஆமே. பாவத்தை வந்து எந்த எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் ஆண்டவர் விடுதலை கொடுப்பாரு. ஏசப்பா உங்களுக்கு முழுமையா பிடிச்சிக்கோங்க. குடிக்கு அடிமைப்பட்டு கிடக்கீங்களா, போதைக்கு அடிமைப்பட்டு கிடக்குறீங்களா, கஞ்சாவுக்கு அடிமைப்பட்டு கிடக்குறீங்களா, என்ன என்னென்ன காரியத்துல அடிமைப்பட்டிருக்கீங்களோ அந்த எல்லா காரியத்தில இருந்து அந்த அடிமைத்தனத்தை நுகத்தை முறிப்பாரு. அவருக்கு உண்மையான நம்ம பின்பற்றி போனா அதுல இருந்து நம்ம கண்டிப்பா விடுதலை உண்டு. ஏனோ தானு பிடிச்சுக்கிட்டு மீறி குடிக்கிறவங்க, மீறி மீறி போதை போடுறவங்க, மீ மீறி அவங்க செய்யற பாவங்களை துணிகரமா செஞ்சுருந்தாங்கன்னா அவங்களும் அந்த விடுதலை பண்ண முடியாது. நம்ம ஒரு கல்லை கையில கீழே எடுக்கிறோம், பெரிய கல்லை எடுக்கிறோம், தூக்க முடியல, யாரையா ஹெல்ப்பு கூப்பிடும். அதே மாதிரி ஆண்டவர்கிட்ட வந்து ஹெல்ப்பு கூப்பிடும் போது ஆண்டவர் அந்த காரியத்தை விடுதலை கொடுத்துருவாரு. அதனால நீங்க ஏசப்பா பிடிச்சுக்கோங்க. அது மாத்திரம் இல்ல, விடுதலையும் கொடுப்பாங்க ஏசப்பா, நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிப்பாங்க, பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணிடுவாங்க ஏசப்பா. அவரை பிடிச்சுக்கோங்க. அவர் தான் நம்மளை தேடி வந்து மீட்டெடுக்க வந்த இயேசு கிறிஸ்து. ஆமே. கண்களை வச்சது அன்பு தகப்பனே, இந்த வெளியிலே இருந்த எல்லா ஜெப விண்ணப்பங்களுக்காக நன்றி ஏசப்பா. அன்று எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா, எல்லாத்தையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா, எல்லாத்தையும் ரட்சிங்க ஏசப்பா. எல்லாரும் தேவன் ராஜ்யத்துக்கு வர கர்த்தாவே கிரியை செய்யுங்கப்பா. உங்களுடைய பல தகப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறியா. எப்படியாவது எல்லா மக்களும் நாங்க எல்லாருமே ஏசப்பா ராஜ்யத்துக்கு வரணும் தான் எல்லாத்துக்கும் ஜெபம் பண்றோம்ப்பா. எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும். என் உலகம் முழுவதும் எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும்யா.
ஸ்தோத்திரம். ஆமென்.
சிறியோர் பெரியோர் முதியோர் வாலிபர் எல்லாருமே ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. இந்த மாயை நிறைந்த உலகத்துல இருந்து மாயை பின்பற்றி ஏமாற்றப்படக்கூடாதப்பா. எல்லாரும் கர்த்தருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளா இருக்கணும்ப்பா. அப்படியே கர்த்தர் செய்யப்படுற கிருபை காசு
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முதல்ல நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரே ஸ்தோத்திரி, வசனத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் சகல மறவாதே.
நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.